எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, செப்டம்பர் மந்தோடைய நாலாவது வின்னிங் 773க்கு 773, 173, 778, 073, 713, 973 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங். சரிங்களா? செப்டம்பர் மந்தோடைய நாலாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 3. சரிங்களா? 7 7 3க்கு நம்ம சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். 7 8 தான் நம்ம கொடுத்துருந்தோம். பவரில் தான் போயிருக்கும். 7ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வந்து நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தேடி தூக்கி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 773. சரிங்களா? 773 அப்படின்றது நம்ம ஏபிசி பார்த்தீங்கன்னா 3D வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. 3D இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். 7 7 3, 173, 7 7 8 பார்த்தீங்கன்னா தெரியும், பவரில் தான் போயிருக்கோம். 7 7 8 கூட 0 73, 713, 173, 973 இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. செப்டம்பர் மந்தோடைய நாலாவது வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலும் 7 7 7 3 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள். வீடியோ போடல அப்படின்னு கேட்காதீங்க. வீடியோ போட்டால் ஒரு மினிமம் 1000 வியூஸாவது வரும்னு சொல்லியிருந்தோம். கடைசி போட்ட ஒரு 3-4 வீடியோவில் 800லேயே நிற்குதுங்க. அதனால தான் நம்ம வீடியோ போடல. ஒருவேளை நீங்கள் எல்லாம் பார்த்து நமக்கு 1000 வியூஸ் வந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சரிங்களா? நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் வீடியோ ஓப்பனாக போட்டிருந்தா உங்கள் எல்லாத்துக்கும் இருக்கும். இருந்தாலுமே வந்து நம்ம 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட் போட்டோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட் நம்ம இதை போட்டிருந்தோம், மார்க் பண்ணியே போட்டிருந்தோம். சரிங்களா? அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட் தான். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே மார்க் பண்ணதை அனுப்பியிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் போஸ்ட்டாக மார்க் பண்ணியே நான் இன்றைக்கி போட்டிருந்தேங்க. நானே வந்து உங்களுக்கு 5 5 ஜோடி எடுத்து போட்டிருந்தேன். சரிங்களா? இல்லை ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 7 7 3 அப்படின்றது நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங்க. சரிங்களா? இது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஒரு 1 மணிக்கே ஷேர் பண்ணுங்க. டியர் டைமில் ஷேர் பண்ணிட்டோம்.
இருந்தாலும் ஓப்பன் போஸ்ட்டாக நம்ம ஏஐ கால்குலேஷன் சேனலில் ஓப்பன் போஸ்ட்டாக 3 மணிக்கே போட்டிருந்தோங்க. சரிங்களா? 3 மணிக்கே அதை அப்லோட் பண்ணியிருந்தோம். இது மட்டும் இல்லாமல் இது கூட நாம் என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோம், சரிங்களா, என்னென்ன 5 ஜோடி எடுத்திருக்கோம் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மிஸ் எம்சி கெஸிங்கும் அதில் எடுத்து போட்டிருந்தோங்க. சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். எம்சி guessing குரூப்பில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ இன்றைக்கி போடலைங்க, போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மினிமம் ஒரு 1000 வியூஸாவது வந்தால் தான் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் இது இருக்கும். அதுக்காக தான் கேட்குறோம். நீங்கள் நல்லா ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படின்றப்ப 1000 வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கிடைக்குங்க. சரிங்க. இது பார்த்தீங்கன்னா எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, 7 7 8ன்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? 7 7 3க்கு 7 7 8 கொடுத்துருப்போம், 1 7 7 1 கொடுத்துருப்போம். சரிங்களா? ஆல் போலியும் நம்ம 7ஆம் நம்பர் தான் அதிகப்படியான ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். சூப்பர் ரன்னிங் ஒரு மாஸ் ரன்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம். அது கொஞ்சம் மதிப்பளிக்கிற விதமாக கொஞ்சம் லைக் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு மினிமம் ஒரு 1000 வியூஸாக வந்துச்சுன்னா நம்ம டெய்லி ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரிங்களா? எங்களுக்கு ஒரு இது தோணும், நிறைய பேர் பார்க்குறாங்க, ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்னா அதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். இப்போலாம் பாருங்கள், இன்றைக்கி 1000 வியூஸ் வராதனால தான் நம்ம வீடியோ போடல. மீண்டும் சொல்கிறேங்க, கடந்த 2 நாள் 8ஆம் தேதி 9ஆம் தேதி இதெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். நமக்கு சரியான வியூஸ் வரலன்றதுனால தான் நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம். பட் வீடியோ போட்டிருந்தாலும் நம்ம கண்டிப்பாக இந்த நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் அதெல்லாம் முக்கியமான நம்பரை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை ஓப்பன் போஸ்ட்டாக போட்டிருக்கேன். கொஞ்சம் போய் எல்லாமே நம்ம வீடியோ தான் பார்க்கல, அட்லீஸ்ட் ஒரு 3 மணிக்கு ஒரு ஓப்பன் போஸ்ட் போடுறோம், அதையாவது கொஞ்சம் போய் பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் மூலிமா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து ஒன்று லைக், ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள்கிட்ட வந்து காசாக பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது ஃப்ரீயாக பண்ணுறதா. ஒன்று லைக் பண்ணுங்க, ஒன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நல்லா ஒரு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். மீண்டும் ஓவராலாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 3, சிங்கிள் போர்டில் ஒரு மாசம் நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லையும் இதுதான் கொடுத்துருந்தோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 7 7 3. இந்த மாதத்துடைய 4வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. 173, 713, 778, 073. சரிங்களா? 973 இந்த மாதிரி தான் நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலும் 7 7 7 3 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்களோட அன்பான வேண்டுகோள் தான். எங்கள் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஃபஸ்ட்டு கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க, யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் எம்சி guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டுக்க முடியும். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.